பரிசுத்த பிதாவே, இந்த காலை வேளைக்காக உங்களுக்கு நன்றி செலுத்த ஆண்டவரே. அன்பின் ஆண்டவரே, உன்னதமான தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய சமூகத்தில் இந்த காலை வேளையில் ஆண்டவரே வரும்படியாய் கொடுத்திருக்க இந்த கிருபை ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய உன்னதமான முன்மாதிரிக்காய் ஸ்தோத்திரம். அன்பின் ஆண்டவரே, தெய்வகுமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்று பார்க்க ஆண்டவரே. கிருபையின் தேவனே, இரக்கங்களின் ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன் ஆண்டவரே. நீர் உண்மையுள்ளவர், உண்மையுள்ளவர் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையில் உண்மையுள்ளவர், உம்முடைய சத்தியத்தில் ஆண்டவரே நீர் உண்மையுள்ளவர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் நம்பத்தகுந்தவர். Thou art a faithful God. ஆண்டவரே, கேளுங்கள் தரப்படும், தேடுங்கள் கண்டடைவர், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் ஒரு நாள் மாறுகிறவர் அல்ல. ஆண்டவரே, என்னுடைய ஜெபத்தை கேட்கிறவர். கர்த்தாவே, உமக்கு முன்பாக தாழ்த்தி வருகிறேன். என்னுடைய நாமத்தினால் அல்ல ஆண்டவரே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால் வருகிறேன். அருமை தகப்பனே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய முன்மாதிரிக்காய் ஸ்தோத்திரம். அதிகாலை ஏட்டோடு எழுந்து பிதாவின் சமூகத்தை தேடி ஆண்டவரே கர்த்தாவே அவர்களாய் சென்றதை குறித்து பார்க்கும் பொழுது ஊழியத்தின் இடையில் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை தேடி ஓடின அந்த காரியத்தெல்லாம் பார்க்கும் பொழுது தேவா, அடி எனக்கு அந்த உம்மோடு கூட உறவு கொண்டு வாழ்கிற வாழ்க்கையை தாரும் ஆண்டவரே கர்த்தாவே. இந்த உலகம் அவர்களுக்கு பாத்திரமா இல்லை என்று சொல்வதை பார்க்கும் பொழுது தகப்பனே ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையான நமக்கு பிரீதியாக காணப்படட்டும். என்னுடைய வாழ்க்கையான நமக்கு பிரீதியாய் காணப்படட்டும் ஆண்டவரே. தேவா ஆண்டவரே, உமக்கு உகந்த பலியாய் காணப்படட்டும். ஜீவ பலியாய் ஒப்புக் கொடுப்பதே ஆண்டவரே ரீசனபிள் சர்வீஸ், புத்தியுள்ள ஆராதனை என்று பார்க்கிறேன். தேவா, இதை என்னுடைய பலிபீடத்தில் ஆண்டவரே கர்த்தாவே நான் வைக்கிறேன். அடியேனை உம்முடைய சமூகத்தில் என்னை தாழ்த்தி வருகிற ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்தும், உம்மை கனப்படுத்தும், உம்மை ஸ்தோத்திரிக்கும், உம்மை போற்றும், உம்மை வணங்குவோம் ஆண்டவரே. தேவாடி எனக்கு நீர் கிருபை தாரும். தேவனே, உம்மை குறித்த ஆழமான தாகத்தை தாரும் ஆண்டவரே. உம்முடைய அன்பை விளங்கிக் கொள்ள கிருபை தாரும். உம்முடைய அன்பை விளங்கிக் கொள்ள கிருபை தாரும் ஆண்டவரே. உமக்கு பிரதியாய் காணப்படுகிற ஒரு வாழ்க்கையை தாரும். என்னை மட்டும் ஆட்கொண்டருளும் ஆண்டவரே. தேவனே, தேவனே, எலியாவின் தேவனே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நம்மை போல பாடுள்ளவனாயிருந்தும் கருத்தாய் ஜெபித்தான் என்று பார்க்கிறோம். ஆண்டவரே, ஜெப வாழ்க்கையை தாரும். Give me, Lord, the hunger for prayer, to commune with God. தேவனோடு உறவு கொண்ட ஒரு வாழ்க்கையை அதிகமாக தாரும் ஆண்டவரே. உலகத்தோடு அல்ல, உலகத்தின் மனிதர்களோடு அல்ல, உலகத்தின் காரியங்களோடு அல்ல ஆண்டவரே. தேவா, உமக்கு பிரதியாய் காணப்படுகிற ஒரு வாழ்க்கையை தாரும். பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உங்களை துதிக்கிறேன் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீ ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறீர். வாக்கடங்காத பெருமூச்சுகளோடு ஜெபத்தில் உதவி செய்கிற தேவனாக இருக்க ஸ்தோத்திரம். காலம் கொடிதாக இருக்கிறதை பார்க்கும் பொழுது தகப்பனே, தேவா தேவா, தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் இருக்கிற ஒருவனை தேடினேன், ஒருவனையும் காணோம் என்று சொல்கிற ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தாவே, தெய்வகுமாரனாகி நீர் ஆண்டவரே ஜெபிக்கிறவர்களை நோக்கி பார்க்கிறீர். ஆண்டவரே, தெய்வகுமாரனாகி நீர் ஜெபிக்கிறவர்களை நோக்கி பார்க்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபாவியை தாரும், மன்றாட்டின் ஆவியை தாரும். நீதிமான் செய்ய ஊக்கமான ஜெபம் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது சொன்ன ஆண்டவரே. Prayer is not a waste. ஜெபம் ஒருபோது வீணல்ல ஆண்டவரே. It's a great investment. தேவா, இந்த சபையை கண்ணோக்கி பாரும். இந்த நாளின் காலை மாலை ஆராதனைகளுக்காக ஜெபிக்கிற ஆவியானவரே, உள்ளங்களோடு பேசும் ஆண்டவரே. Eternal souls, Lord. தேவா, ஆத்துமாக்களை நேசிக்கிற இருதயத்தை தாரும். Hunger for God, hunger for souls. ஆண்டவரே, அநேக பரிசுத்தவான்களுக்காய் ஸ்தோத்திரம். How they fought the battle, Lord. How they fought the battle. ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்தை வெளிப்படுத்தும். நான் அறிவேன் ஆண்டவரே, ஞானமற்றவன் பலனற்றவன், உம்முடைய சத்தியத்தை கிருபையாய் நீர் வெளிப்படுத்துவேன் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஆத்துமாக்களை ரட்சித்துக் கொள்ளும், ஆத்துமாக்களை மீட்டுக் கொள்ளும் ஆண்டவரே. இருளின் அதிகாரத்தின்றி பிரபஞ்சத்தின் அதிபதியான் மனக்கண்களை குருடாக்கி போட்டிருக்கிறான் சொல்றது எவ்வளவு உண்மையா இருக்கிறது ஆண்டவரே. பிரபஞ்சத்தின் அதிபதியானவன் மனக்கண்களை குருடாக்கி போட்டிருக்கிறான் ஆண்டவரே. ஆண்டவரே, தேவனுடைய காரியங்களை பார்க்கக்கூடாதபடிக்கு கடினமான உள்ளங்களை உடையும். Lord, break the hardness, break the hardness. கடினங்களை உடையும் ஆண்டவரே. கல்லான இருதயங்களை உடைத்தருளும். தேவனே, ஆத்துமாக்களை தாரும். தேவனே, தேவனே, ஆத்துமாக்களை தாரும். எத்தனையோ மக்கள் ஆண்டவரே தவறான போதனையினால் இழுப்புண்டு போன நிலையை பார்க்கும் பொழுது, தேவா தேவா, என்னை போல மற்றவர்களை நேசிக்கிற இருதயத்தை தாரும். உம்மை முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு, முழு மனதோடு நேசிக்கிற இருதயத்தை தாரும் ஆண்டவரே.
ஆண்டவரே, உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தீர், உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தீர் ஆண்டவரே. கர்த்தாவே, என்னுடைய வாழ்க்கை அழிந்து போயிருக்கான எவ்வளோ பெரிய ஒரு மீட்பை கொடுத்தீர், எவ்வளோ பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறீர், எவ்வளோ பெரிய விடுதலை கொடுத்திருக்கிறீர், எவ்வளோ பெரிய இரக்கத்தை கொடுத்திருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவா, இந்த ஆத்துமாக்களை ரட்சியும் ஆண்டவரே. இந்த காலை மாலை ஆராதனையில் ஆவியானவருடைய கிரியைக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கிறேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, இறங்கும், இறங்கும் ஆண்டவரே. என்னை கேளும் ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாக கொடுப்பேன் சொன்ன ஆண்டவரே, ஆத்துமாக்களை தாரும் ஆண்டவரே. கிருபையாக இறங்கியருளும் தேவா. தேவாவியினால் அடியேனை நிரப்பும், தேவாவியினால் அடியேனை நிரப்பும். Lord, fill me with the Holy Spirit. Fill me, Lord, with the Holy Spirit. Fill me, Lord, with the Holy Spirit. ஆண்டவரே, நான் அல்ல, நான் அல்ல, என்னை மறைத்தருளும், என்னை மறைத்தருளும். பரிசுத்த ஆவியினால் அடியேனை நிரப்பும். தேவாவியானவருக்காய் ஸ்தோத்திரம். He is with us, Lord. He is with us. எங்களோடு கூட இருக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மாம்சம் ஆண்டவரே கர்த்தாவே ஒன்றுக்கு உதவாது. தேவாவியினால் என்னை நிரப்பும். Lord, fill me with the Holy Spirit. ஆண்டவரே, காலை மாலை ஆராதனையில் ஆவியினால் அடியேனை நிரப்பும் ஆண்டவரே. நான் அல்ல, நான் அல்ல, தேவாவியானவரே பேசுவேன் என்று ஜெபிக்கிறேன். நான் அல்ல ஆண்டவரே, தேவாவியானவரே பேசுவேன் என்று ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. பாவங்களை குறித்து நீதியை குறித்து வருகிற நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துகிற தேவாவியானவரே, நீர் பேசும் ஆண்டவரே. லிதியாவின் இருதயத்தை திறந்த நம்ம இருதயங்களை திறந்தருளும். கல்லான இருதயங்களை உடைக்கிறவர். உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். கன்மலை நொறுக்கும் சம்மட்டி. Thank you, Lord, for the power of the word of God. கன்மலை நொறுக்கும் சம்மட்டி. தேவாவியானவரே, ஆவியின் பட்டயம், the word of God. ஆண்டவரே, நீர் பேசும், நீர் பேசும். நீர் என்ன பேச விரும்புகிறீர், நீர் என்ன பேச விரும்புகிறீர், அதை பேசும் ஆண்டவரே. என்னுடைய ஞானத்தினால் அல்ல, என்னை மட்டுமாக மறைத்துக் கொள்ளும், என்னை மட்டுமாக வெறுமையாக்கும் ஆண்டவரே. என்னை மட்டுமாக மறைத்தருளும், என்னை மட்டுமாக வெறுமையாக்கும். ஆவியானவரே, கர்த்தாவே, பேசும், பேசும். Oh Lord, you must speak, Lord. நீர் ஒருவரே பேசுவேன் ஜெபிக்கிறேன். O Lord, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்மா இந்த பட்டணத்தானை ஜனங்களுடைய நீரே கொண்டு வாரும்.
ஆண்டவரே, இந்த காலவேளையில் இந்த ஐக்கியத்துக்காக ஜெபிக்கிறேன். முக்கியமானவரே, இந்த ஐக்கியத்தின் கூட்டங்களில் ஆவியானவரே, நீர் பேசும், பேசும். Lord, you must give thy presence, Lord. You must give us thy presence, Spirit of God. You must give us, Lord, thy presence. உம்முடைய பிரசன்னத்தை தர வேண்டும். Spirit of the living God, Spirit of the living God. I seek thee, Lord, I seek thee. I, Lord, cry unto thee. I beg thee, Lord, I plead thee. Your presence should be given. உம்முடைய பிரசன்னம் கொடுக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் கொடுக்கப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, நீரே உள்ளங்களை சந்திக்கிறவர். ஓ தேவனே, இருதயங்களின் தேவைகளை சந்திக்கிறவர் ஒருவரே. ஆவியானவரை கொண்டு அங்கே விடுதலை உண்டு. தேவாவியானவரே, ஆவியானவரே கொண்டு அங்கே விடுதலை உண்டு. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவாவியானவரே, நீர் பேசும். தேவாவியானவரே, நீர் கிருபையாய் பேச வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தேவா, உம்முடைய வேதம் பொய்யல்ல. I believe thy word, Lord. I believe thy word. Eternal word. Souls are eternal. Oh Lord, what a price it is that you paid. ஆண்டவரே, நீர் எவ்வளோ பெரிய கிரயத்தை செலுத்தினீர். தேவா, தேவா, எவ்வளோ பெரிய கிரயத்தை செலுத்தி இருக்கிறீர். தேவா, உம்மை நான் நோக்கி பார்க்கிறேன். கிருபையாயிரும், கிருபையாயிரும். பரிசுத்த ஆவியானவரே, நீர் இரக்கமாயிரும். Spirit of the living God, Spirit of the living God. You must break the hearts, you must break the hearts. You must, Lord, reveal thyself. You must reveal the Father, you must reveal the Son. ஆண்டவரே, கர்த்தாவே, ஆண்டவரே, ஒருவராய் வேதம் நீர் செலுத்தின இந்த பலியை எண்ணி பார்க்கும்போது தேவா, எனக்கு இரங்கும் ஆண்டவரே. அன்பின் தகப்பனே, எனக்கு இரங்கியருளும். கிருபையின் தேவனே, எனக்கு இரங்கியருளும். இரக்கங்களின் ஆண்டவரே, எனக்கு இரங்கியருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஐயா. தேவாவியானவரே, Thank you, Lord, communion of the Holy Spirit. Yes, Lord, தேவாவியானவரே, நீர் பேச வேண்டும். You can alone, Lord, reveal the truth of God. நீர் மாத்திரமே தேவனே ஆண்டவருடைய சத்தியத்தை வெளிப்படுத்த முடியும். நீர் மாத்திரமே ஆண்டவரே, தேவாவியானவர் மாத்திரமே ஆண்டவரே சத்தியத்தை வெளிப்படுத்தக்கூடும். ஆண்டவரே, நீர் பேசும். Spirit of the living God, I cry unto thee, Lord, I cry unto thee. நான் அல்ல, நான் அல்ல ஆண்டவரே, it's the spiritual, ஆவிக்குரிய காரியம், ஆவிக்குரிய காரியம். நான் அல்ல, நீர் ஒருவரே பேச வேண்டும். ஆவியானவரே, நான் அல்ல, நீங்கள் தான் பேச வேண்டும்.
தேவாவியானவரே, ஆண்டவரே, ஆத்துமாக்களை உம் பக்கமாக இழுத்துக்கொள்ளும். ஒருவன் பிதாவானவர் உன்னை இழுத்துக் கொள்ளாவிட்டால் அவனிடத்தில் வரமாட்டான் சொல்லியிருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, என்னை பக்கமாக இழுத்துக்கொள்ளும். Lord, draw them towards thee. O Lord, show them the Calvary, the great sacrifice. ஆவியானவரே, ஸ்தோத்திரம். தேவாவினால் அடியேனை நிரப்பும். ஒரே தேவாவினால் அடியேனை நிரப்பும். தேவாவினால் அடியேனை நிரப்பும். Give me, Lord, the life of filled with the Holy Spirit. பரிசுத்தாவினாலே நிறைந்த ஒரு வாழ்க்கையை தாரும். பரிசுத்தாவினாலே நிறைந்த ஒரு வாழ்க்கையை தாரும். என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை சுத்திகரியும் ஆண்டவரே. தேவா, தேவாவினால் நிரம்பின ஒரு வாழ்க்கையை தாரும். You alone can speak, Lord. You alone can do. மாம்சம் உதவாது, என்னுடைய ஞானம் ஒன்றுமில்லை, அறிவு ஒன்றுமில்லை. ஆண்டவரே கர்த்தாவே, நான் ஆண்டவரே அபாத்திரன். ஆமாண்டவரே, ஓ லார்ட், தேவாவியானவர் மட்டுமே உள்ளங்களை சந்திக்கிறவர், உயிர்ப்பிக்கிறவர். Thank you, Lord. Thank you, Lord. For you will revive, Lord, you revive the dead souls. பரிசுத்த ஆவியானவர் மரித்து போன ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறவராக இருக்கிற ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உங்களோடும் உங்களுக்குள்ளும் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Thank you, Lord. Thank you, Lord. உங்களோடும் உங்களுக்குள்ளும் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவாவியானவரே, உம்மை துதிக்கிறேன். தேவாவியானவரே, உம்மை துதிக்கிறேன். You, Lord, you speak, you speak, you speak. ஆண்டவரே, மாம்சம் உதவாது. I'm absolutely, Lord, zero. I'm absolutely zero. நான் ஆண்டவரே ஒன்றுமில்லாதவன், நான் ஒன்றுமில்லாத. Lord God, Spirit of the living God. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. Fill me with the Holy Spirit. Fill me with the Holy Spirit. பரிசுத்தாவினாலே நிரப்பியருளும். பரிசுத்தா Lord, I must be full of the Holy Spirit of God. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விதமாக தேவ ஆவியினாலே நிறை அளவில்லாமல் கொடுக்கப்பட்டார். Lord, give me, Lord, the unction, the unction from above. Deva, give me that unction from above. தேவாவினால் அடியேனை நிரப்பும். தேவாவினால் அடியேனை நிரப்பும். தேவாவினால் அடியேனை நிரப்பும். ஆவியானவரே, நான் பேச நான் அல்ல, நீர் பேசும், நீர் பேசும், நீர் பேசும். ஆண்டவரே கர்த்தாவே, மாம்ச ரீதியான காரியம் அல்ல, தேவனுடைய நீதியை, தேவனுடைய சத்தியத்தை வெளிப்படுத்தக்கூடிய இந்த காரியத்தை எனக்கு தாங்க. Give me, Lord, give me thy grace. Lord, in the Spirit, in the Spirit, Lord, living in the Spirit, living in the Spirit, walking in the Spirit. ஆவியிலே நடந்து கொள்ளுகிற வாழ்க்கை, தேவாவினாலே நிரம்பின வாழ்க்கை. ஆவியானவர் எனக்கு உதவி செய்யும்.
Lord God, ஆண்டவரே, தேவாவினால நிரம்பின வாழ்க்கையை தாரும். தேவாவினால நிரம்பின வாழ்க்கையை தாரும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, for the gift of the Holy Spirit. தம்மை நோக்கி வேண்டிக்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? Lord, I can't, I can't. இந்த பணி என்னால் செய்ய முடியாது. It's impossible for me to do this ministry with my strength. No, it is impossible. தேவாவினால் அடியேனை நிரப்பும். அதே இந்த pastors meeting கூட நீங்கள் ஆசீர்வதிக்கணும். You must bless it. Spirit of God, Spirit of God. You must be with us. You must be with us. You must be with us, Lord. You must be with us. Lord, hearts must be revived. Hearts should be revived. Hearts should be lifted up. தேவாவியினால் நிரப்பப்பட வேண்டும். இருதயங்களை சந்தியும், உடையும் உடையும், நொறுக்கும் நொறுக்கும் நொறுக்கும். தேவாவியானவரே உள்ளங்களை நொறுக்கும். தேவாவியானவரே உள்ளங்களை உடையும். ஆண்டவரே உடைத்தருளும், உடைத்தருளும். ஆண்டவரே இந்த காலை மாலை அற உள்ளங்களை உடையும். Break the hearts, break the hearts, break the hearts, break the hearts, Lord. Deliver, Lord, souls from the clutches of the evil one. பொல்லாங்கு நேரத்தில் ஆத்மாக்களை மீட்டுக்கொள்ளும். பலவானை முந்தி கட்டினார்கள். தேவாவியானவரே ஆண்டவரே நீர் இறங்கும் இறங்கும். Thank you, Lord, for the Father. Thank you, Lord, for the Lord Jesus Christ. இந்த பணியை செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவாவியானவரே விடுதலையாக்கும், ஆத்துமாக்களை விடுதலையாக்கும், ஆத்துமாக்களை விடுதலையாக்கும் ஆண்டவரே. You must deliver souls, Lord. Lord God, எந்த ஒரு மனுஷனை பிரகாசிப்பிக்கிற ஒளி, எந்த ஒரு மனுஷனை பிரகாசிப்பிக்கிற ஒளி ஆண்டவரே, தேவாவியானவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவாவியானவருக்காய் ஸ்தோத்திரம், தேவாவியானவருக்காய் ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே நீரே உள்ளங்களை சந்தித்தருளும், மாற்றும், விடுதலையாக்கும். Lord, break it, Lord, break through. இந்த ஆத்துமாவை ரட்சியும். ஓ தேவாவியானவரே உடையும். Lord, I pray for those two souls. You must break it, Lord. You must break it. You must break. அந்த ஆத்துமாக்களை ரட்சியும் தேவனே, தேவனே, தேவனே. இந்த ஆத்துமாவை ஜெபிக்கிறேன். Lord, I pray for these souls, those three souls. Save them, save them. இந்த சபையை கண்ணோக்கி பார். இந்த காலையில் ஆண்டவரே உடைய பணியை செய்கிற உடைய ஊழியர்களை பலப்படுத்தும், எழுப்பும், எழுப்பும், உயிர்ப்பியும். Spirit of the living God, உம்முடைய கரத்தில் காணப்படுகிற ஆண்டவரே கருவியாய் மாத்திரமே நான் ஆண்டவரே காண வாஞ்சிக்கிறேன், வாழ வாஞ்சிக்கிறேன். Lord, only as an instrument.
Lord, unless you speak, unless you break, it is impossible. It's highly impossible. It's impossible. ஆவியானவரே, நீர் பேசவில்லை என்றால், ஆண்டவரே, நீர் உள்ளங்களை உடைக்கவில்லை என்றால், நீர் இதயங்களை மாற்றவில்லை என்றால், ஆண்டவரே, நீர் உயிர்ப்பிக்கவில்லை என்றால், உலர்ந்து போன எலும்புகள் உயிரடைய கூடுமா? ஆவியானவரே, பேசும். I depend on thee, Lord. I depend on thee. I depend on thee. I depend on thee. I depend on thee. உம்மை மாத்திரமே நான் சார்ந்து இருக்கிற ஆண்டவரே, தேவா, பரிசுத்த ஆவியானவரே, உம்மை மாத்திரமே நான் சார்ந்து நிற்கிறேன். பலனில்லை, பலனில்லை. தேவாவியானவரே, உம்மை மாத்திரமே நான் சார்ந்து வாழ. Oh Lord, I am completely, Lord. Lord, in my flesh dwelleth no good thing. என் மாம்சத்தில் நன்மை வாசமாயிருப்பதில்லை நினைத்திருக்கிறேன். Thank you, Lord. Thank you, Lord, Spirit of the living God. Thank you, Lord, Spirit of the living God. தேவாவியானவரே, பேசும், பேசும். உம்மை துதிக்கிறேன். உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். Lord God, நீரே உம்முடைய வார்த்தையை உயிரடை உயிருள்ளதாய் வெளி மக்கள் உணரத்தக்கதாக செய்கிறவர். Thou art the author of the Holy Word. Thou art the author of the Holy Word. Thou art the author of the Holy Word. Yet, Lord, you make the Holy Word to be alive. You make the Holy Word to be alive in the hearts of people. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை துதித்து ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரே கர்த்தாவே, உம்மை துதித்து போற்றுகிறேன். தேவாவியானவரே, தேவாவியானவரே, எந்த ஒரு மனுஷன் லார்ட் பிரகாச பிரகாசிக்கிற ஒளியாக இருக்கிறீர். Thou art able, Lord, thou art able to do great things. Thou art able to do mighty things. தேவா, தேவா, நீர் பேசும், பேசும். தேவாவியானவரே, நீர் பேசும், உடையும். தேவாவியானவரே, நீர் பேசும் ஆண்டவரே, உடைத்தருளும், நொறுக்கும், நொறுக்கும், உருவாக்கி நிரப்பும். ஓ தேவா, உம்முடைய கிருபைக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஒத்தாசைக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவா, நீர் இறங்கும், கிருபையாயிரும், கிருபையாயிரும், இரக்கமாயிரும், தயவு கூர்ந்து வழி நடத்தும். தேவா, உம்மை நோக்கி பார்க்கிறோம். Thank you, Lord. Thank you for the communion of the Holy Spirit. பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம். Lord God, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் குமாரனோடும் இருக்கிறது.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். Lord, it is impossible with all the efforts. Oh God, break the stony hearts. Break the hearts, break the hearts, break the hearts. இதயங்களை உடையும், இருதயங்களை உடையும். ஆண்டவரே, கல்வாரியை, கல்வாரியை வெளிப்படுத்தும், கல்வாரியை வெளிப்படுத்தும். Lord God, reveal thyself, reveal thyself to these people. Reveal thyself, Lord, to these people. Save them, save them. ஆத்துமாக்களை தாரும், ஆத்துமாக்களை தாரும். தேவா, நீர் இறங்கும், இறங்கும். உம்மை மகிமைப்படுத்தும் ஆண்டவரே. Glorify thy holy name. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், உம்முடைய நாமத்தை மேன்மைப்படுத்தும், உம்முடைய நாமத்தை உயர்த்தி அருளும் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை உயர்த்தி நீர் ஆசீர்வதித்தருளும் என்று ஜெபிக்கிறேன். தேவா, உம்முடைய நாமத்தை உயர்த்தி நீர் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை உயர்த்தி நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஆவியானவர் எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு. Where there the Holy Spirit? Oh Lord, have you broke the hearts, have you broke the hearts? ஆண்டவரே, ஆதி திருச்சபையில் பரிசுத்த ஆவியானவர் விதமாக ஆண்டவரே செயல்படுத்தி பார்க்கும் தேவா, ஆண்டவரே, விதமாக how you brought the people into light. Oh God, how you brought the people from darkness to light. இருளிலிருந்து ஆத்துமாக்களை நீர் வெளியே கொண்டு வந்திருக்காய். ஸ்தோத்திரம். Thank you, Lord. Thank you, Lord. Lord, எத்தனையோ மக்கள், give me, Lord, that love for Jesus. Give me, Lord, the love for God with all my heart, with all my mind, with all my soul, and to love the people. ஆண்டவரே, ஆண்டவரே, என்னை போல மற்றவர்களை நேசிப்பது என்பது பரிசுத்த ஆவியானவர் என்ற ஆண்டவரே என்னால் முடியாது. பரிசுத்த ஆவியானுடைய துணை இல்லாமல் விதமாக என்னை வாழ முடியாது. பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசை இல்லாமல் மற்றவர்களை என்னை போல நேசிக்க முடியாது. என் ஆண்டவரை முழு இதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு நேசிக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவருடைய துணை இல்லாமல் ஆண்டவரே கர்த்தாவே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. தேவாவியானவரே, லார்ட், லார்ட், தேவாவினால் என்னை நிரப்பும், தேவாவினால் அடியேனை நிரப்பும், தேவாவினால் அடியேனை நிரப்பும். ஆண்டவரே, ஆண்டவரே, தேவாவினால் அடியேனை நிரப்பும். ஆண்டவரே கர்த்தாவே, தேவாவினால் அடியேனை நிரப்பும், நிரப்பும் ஆண்டவரே. தேவா, நீ நிரப்பி அருளும் ஆவியானவருடைய ஆண்டவரே பலத்தினால. ஆண்டவரே, தேவாவியான வரும்பொழுது ஆண்டவரே பாவத்தை குறித்து, நீதியை குறித்து ஒரு நியாய தீர்ப்பித்து கண்டித்து உணர்த்துகிறவர்.
You alone can, Lord, you alone can. மனிதனால் கூடாது, மனிதனால் கூடாது உலகத்தை கண்டித்து உணர்த்துகிறவர். தேவா தேவா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேவா தேவா ஸ்தோத்திரம். All the works of the Holy Spirit in the Bible, oh God, is so marvelous. Oh Lord, how great thou art, how great thou art, how great thou art. தேவாவியானவரே, நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம். Lord, fill me with the Holy Spirit. Fill me with the Holy Spirit. Anoint me, Lord. Anoint me and afresh me from above. Anoint me, Lord. Not I, not I. நீரே பேசும், நீரே பேசும், நீரே பேசும். பரிசுத்த ஆவியானவரே, நீரே பேசுகிறவர், நீரே பேசுகிறவர். நீரே ஆண்டவரே, ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் அளவில்லாமல் நிரப்பினார். Thank you Lord, thank you Lord. மாம்சத்தினாலும் ஊழியம் செய்ய முடியாது ஆண்டவரே, இந்த மாம்சத்தினாலும் ஊழியம் செய்ய முடியாது. I can't do ministry with the strength of the flesh. No, it is only God. It is a spiritual work. I need the work of the Holy Spirit. I need, Lord, the assistance. I need, Lord, the help. I need, Lord. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. தேவாவியானவரே ஸ்தோத்திரம். தேவாவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவாவியானவரே உங்களை துதிக்கிறேன். இந்த காலையில் உங்களை துதிக்கிறேன். Lord, you must, you must. You alone can break, you alone can break. Oh God, no power in the world can withstand before thee. Lord God, ஒரு ஆத்மா கெட்டு போவது உமக்கு பிரியமல்ல. ஒரு ஆத்மா கெட்டு போவது உமக்கு பிரியமல்ல என்று சொல்லுகிறீர். ஒரு ஆத்மா கெட்டு போவது உமக்கு பிரியமல்ல என்று சொல்லுகிறீர். ஒரு பாவி மனம் திரும்பதை விரும்புகிறீர். ஒரு பாவி மனம் திரும்பதை விரும்புகிறீர். எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறீர். ஸ்தோத்திரம். ஆவியானவரே உம்மை துதிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, Lord, let me live. Lord, let me live. ஆவியானவரை மட்டுமே சார்ந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை எனக்கு தாரும் ஆண்டவரே. கர்த்தாவே, பந்தி விசாரிப்புக்காக பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவர்களை தெரிந்து கொள்கிறேன். Men, Lord, who are filled with the Holy Spirit. Men who are filled with the Holy Spirit. தேவ ஆவியினால் நிரம்பின ஆத்துமாக்களை எழுப்பும். Praying in the Spirit, praying in the Spirit. ஓ தேவனே, தேவாவினால் நிரப்பும். தேவாவினால் அடியேனை நிரப்பும். தேவாவினால் அடியேனை நிரப்பும். பரிசுத்த ஆவியானவருடைய ஆண்டவரே கர்த்தாவே இடைக்கட்டுதலை தாரும். Thank you, Lord, thank you. It's absolutely impossible for me to labor in my strength, in my wisdom is a failure. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.